எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இதையும் தெரிந்து கொள்ளலாம் பகுதியில் மிகவும் பயனுள்ள தகவல் தான் பார்க்க போகிறோம். தை அமாவாசை வருது இல்லைங்களா, அதற்கான பதிவு தான் இது. சரியான நேரம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வருடத்தில் வரக்கூடிய முக்கியமான அமாவாசைகளில் ஒன்று தை அமாவாசை. உத்திராயண காலத்தில் வர முதல் அமாவாசை இது. அதனால் ரொம்ப முக்கியமான அமாவாசையாக பார்க்கப்படுதுங்க. வருடத்தில் வர மற்ற இருபத்தி மூணு அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோரை வழிபட முடியலனா கூட இந்த ஒரு அமாவாசை அன்று மட்டும் விரதம் இருந்து முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுத்து நம்ம வழிபடும் போது வருடம் முழுதும் அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்கள் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். அதோட நாம் செய்த பாவங்கள் மட்டும் இல்லாமல் நம்முடைய ஏழு தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. அதற்காக தான் இந்த அமாவாசை தை அமாவாசையை முக்கியமான நாளாக வந்து பார்க்கப்படுது. இப்போ அமாவாசைக்கான நேரம் வந்து பார்க்கலாம். இந்த வருஷம் தை மாத அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருது. சரியான நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு பத்து மணிக்கு துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு இருபத்தி ஒன்று வரையிலும் அமாவாசைக்கான நேரம் இருக்குது. இந்த அமாவாசையில் மற்றொரு சிறப்பு இருக்குது. பெருமாள் வழிபாட்டுக்குரிய புதன்கிழமையில் பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது மற்றொரு தனி சிறப்பாக பார்க்கப்படுதுங்க. இந்த நாளில் பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த நாளில் தானம் செய்கிறது நல்ல பலன்கள் தருங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதை இல்லாதவர்களுக்கு தானம் செய்யலாம். இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.